கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு வேலையை தொடங்குறீங்க, செய்யலாமா செய்யக்கூடாதான்னு தோணுது,
ம். செஞ்சாலும் அதில் ஒரு திருப்தி வர மாட்டேங்குது.
செஞ்சால் திருப்தி வரமாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
தப்பு எங்கே? நம்ம நிறைய பேர் எல்லாத்துலேயும் இந்த கிறிஸ்துவங்கெல்லாம் உள்ளே வந்தோடனே பாவம், இந்த நெகட்டிவ் இதெல்லாம் எங்கே வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒரு இடத்துலேருந்து இங்கே வந்து மதங்கள்லாம் உள்ளே வந்தோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்படி தான் கூடுவாங்க, ஏய் பாவியே அப்படின்னு. உடனே எல்லோரும் போவாங்க, உங்கள் பாவத்தெல்லாம் கழுவுறதுக்காக ஒருத்தர் வந்துக்கிறாரு, கரெக்ட் தானே? நம்ம என்ன ஆகிட்டோம் அப்படின்னு கேட்டால், நம்ம தப்பு செய்கிறோம் போல அப்படின்ட்டு. இந்து மதத்தில் நம்ம இங்கே பிறந்த மதத்துலேயே எப்படின்னா ஜாதி வாரியாக பிரித்து வச்சுட்டுருப்பான். நான் இங்கே ஜாதியில் பிறந்ததுக்கு காரணம் கடவுள் தான், நான் முன்னாடி செஞ்ச பாவம், எங்கேயும் நான் வந்து தப்பு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஆகிட்டோமா. இப்போ என்ன செயல்படுறோன்னு வச்சுங்க, சரியா தப்பான்னு வந்து யோசிக்கிறோம், கரெக்ட் தானே? இப்போ எல்லாத்தையுமே என்ன சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, நெகட்டிவாக தாட் பண்ணக்கூடாது, எதுனாலும் பாசிட்டிவாக செய்யணும், அந்த மாதிரி நினச்சா நம்ம ஜெயிச்சிருவோம், வெற்றி பெறணுன்னே நினைக்கணும், நான் போய் சேர்ந்துருவேன்னே நினைக்கணும், நல்லதே தான் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி தானே? அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ என்கிட்ட வந்து கேட்குறீங்க, எப்போ பார்த்தாலும் எனக்கு நெகட்டிவ் தாட்டாக வருது, எதிர்மறை எண்ணம். தமிழில் சொல்லுங்கள், எதிர்மறை எண்ணம் தானே? எதிர்மறை நல்லதா கெட்டதா? நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், மேலே வந்து கிரெயின் போயின்னு வந்து நிற்குது, ஊக்கு நம்ம மேலே ஊற்றுக்கு வாய்ப்புக்குதுன்னு நினச்சோம்னா ஹெல்மெட் போடுவோம். அதெல்லாம் ஊக்கெல்லாம் படாதுன்னா என்ன பண்ண மாட்டான்? ஹெல்மெட் போட மாட்டோம். ஹெல்மெட் போடுறது நல்லதா கெட்டதா?
நல்லது.
எதிர்மறை எண்ணம் இல்லையா அது? ஹெல்மெட்டு போடுறது எதிர்மறை எண்ணமா இல்லையா? இப்போ அரசாங்கம் ஒரு பைக்கு வர வாங்கணும், பைக்கெல்லாம் வச்சுருந்தாக்கா ஆக்சிடென்ட் ஆகிடும், கீழே வந்தாக்கா தலைக்கு ஒரு பாதுகாப்பு, பாதுகாப்பு கவசம்ன்ட்டு தோல்லாம் அடிச்சுன்னு போயிடலாமா?
எல்லாமே சேஃப்டியாக தான் சார்.
எல்லாம் தான் சரி. அப்போ ஃபுல்லாக இரும்பு கவசம் போட்டு வண்டி ஓட்ட முடியுமா?
முடியாது.
நாமளாக நினச்சிக்கின்னு இதெல்லாம் எதிர்மறை பாதுகாப்பு கருதி எது முடியுமோ அதை செஞ்சிடும். ஹெல்மெட்டை போட்டுங்கன்னா பிரச்சனை இல்லை, திரும்ப முடியுன்ற மாதிரினா போட்டுக்கலாம். ஃபுல் கவர் பண்ணாக்கா போக முடியாது, ரோபோ மாதிரிலாம் முன்ன பண்ண முடியாது, டேங்க் தான் வச்சுன்னு ஓட்டணும், காரில் தான் போகணும், அதுக்கு குண்டு தொலைக்காத காரில் தான் போகணுன்ற மாதிரி ஆகிடும். பயத்தோட உச்சம் குண்டு தொலைக்காமல் போகிறது, கரெக்ட் தானே? ஒரு செயலை நான் செய்யணும்னா எனக்கு ரெண்டு விதமான எண்ணமும் வரணும், நல்லது, புரியுதுங்களா? ஏன் அப்படின்னு கேட்டால் அப்போ தான் நான் என்ன செய்வேன்னா, எதெல்லாம் எனக்கு நஷ்டம் வருமோ, எதெல்லாம் எனக்கு தப்பு நடக்குமோ அங்கெல்லாம் நான் தப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்துப்பேன். இல்லை என்ன பண்ணுவேன், இஷ்டத்துக்கு செயல்படுவேன். அதனால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், உள்ளுக்குள்ளே எனக்கு எதிர்மறையான எண்ணம் வருதுன்னு தப்பாக நினச்சக்கூடாது. நமக்கு எதிர்மறையான எண்ணம் வருது, என்னை நானே கவனிக்கிறதுக்கான ஒரு முயற்சி நல்லது. எது இல்லைன்னா என்ன இருக்கான்? செருப்பு போடுமா நம்ம? முள் குத்துதுன்னு இருந்தால் தான் செருப்பு போட்டோம், அப்படி தானே? குளிர்னு இருந்தால் தான் சட்டை போட்டோம், அப்படி தானே? என்ன நேரம் பார்க்கணும், வாட்சி கட்டணும், ஆல்மோஸ்ட் ஸ்டைலாக இருக்குதுன்னு கட்டினுக்கிறோம், இப்படி தானே? கோல்டெல்லாம் வாங்கி வைக்கிறோம், பிற்காலத்துக்கு பணம் வரணும்னு நகையாக ஆச்சு பணமாக ஆச்சுன்ட்டு பல விதத்தில் யோசித்து நம்ம வாழ்ந்துனுக்குறோம். கரெக்ட் தானே? அப்போ நமக்கு நல்லது, எதிர்மறை எண்ணம் நல்லது, அப்போ கெட்டது இல்லை. இப்போ சொல்லுங்கள், எதிர்மறை எண்ணம் வரணுமா வரக்கூடாதா? அப்பா அப்படின்னா எதிர்மறை எண்ணம் வந்து தப்புன்னு யாருக்கிட்டையும் போய் கேட்கக்கூடாது. எனக்கு எந்த மாதிரி எண்ணம் வந்தாலும் அது எனக்கு நல்லது. நான் வெற்றி பெறுவேன்னா நான் அதில் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன், எனக்கு அது தெரியும், அதனால் நான் வெற்றி பெற்றுவேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, அதனால் தோற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் தெரியாத பட்சத்தில். அப்போ எனக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியுது, எனக்கே தெரியுது இந்த செயலை சிறப்பாக என்னால் செய்ய முடியாதுன்ட்டு. என்ன செய்யலாம்? கற்றுக்கலாம், சரியாக செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம், திருத்தலாம். யாரை?
ஆமாம்
நம்மளை. நல்லதா கெட்டதா? நல்லது. அப்படி திருத்தி சரியாக செய்ய முடியலன்னா அடுத்த முறை சரியாக செய்ய பாருங்க, அவ்வளோதானே. எதுவுமே அப்படி நடக்குதுன்னெலாம் கிடையாது. நீங்கள் செய்கிற வேலையை உங்களுக்கு தெரிஞ்ச வேலையா?
ஆமாம், கொஞ்சம்
அப்பவுமே எப்படி தப்பு செய்ய முடியும்? அப்போ நீங்கள் அது தப்பாக நடக்குது சரியாக நடக்கலைன்னா இன்னும் அதை தெளிவாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். இன்னும் அதில் சிறப்பாக செய்ய வேண்டிய வேலை இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் சிறப்பாக செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் விட்டுருங்க. எனக்கு இலக்கு இது. நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம் முதல்ல அது புரியுது தெரியுமா? எதுக்கு வேலை செய்கிறீங்க?
பணம் சம்பாதிக்கணும்.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, 4 பேருக்கு உதவியாகவும் வந்துட்டு நானும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் செயலால் திருப்தியாலும் நல்லா இருக்கணும்னா அது தொழில், கரெக்ட் தானே? அப்புறமா என்ன இருக்குது? யாருக்கும் கெட்டது நினைக்கக்கூடாதுன்றது நெகட்டிவா? யாருக்கும் தீங்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு நெகட்டிவா? அப்படிலாம் கிடையாது. அது நெகட்டிவானா இருக்கட்டும் பாசிட்டிவானா இருக்கட்டும், செய்கிற வேலையை சிறப்பாக செய்யறது எப்படி, எங்கன்னா தப்பு இருந்தால் அதை திருத்திக்கிறது எப்படி, கற்றுக்கிறது எப்படி, இன்னும் சிறப்பாக. நான் வேலை செய்கிற காலத்தில் சம்டி எடுத்து போய் ஊக்கு வச்சு அடிப்போம். ஒருத்தர் கம்பி வச்சு கட்டி வெற்றுமை பிடிச்சி பிடிப்பார், நான் வந்து அடிப்பேன். தலைமையில கூட வச்சிடலாம் நம்ம நினச்சா. சமயத்தில் கையில் வந்து வழுக்கின்னு போயிடும் கட்டை. அந்த எட்டு மட்டம்லாம் கைட்டுன்னு வெளியே வந்ததெல்லாம் உண்டு.
சரி, அனுபவிச்சது நானும் கூட
இப்போ அது மாதிரி கிடையாது.
பழகிடுச்சு.
இப்போ அது மாதிரி அடிக்கிறதே இல்லை.
எல்லாம்.
மிஷினை வச்சு வீலை வச்சுட்டு தகடு வச்சு போட்டு அமுங்கினாங்கன்னா கம்பி கட்டாயிடுது, கரெக்ட் தானே? இப்போ என்ன செய்யணும்? நான் அதே மாதிரி தான் அடிப்பேன். சம்டி வச்சு நான் செய்யணும். பிளேடு வச்சு எதுனா உடச்சின்னு போய் கண்ணிலலாம் குத்திச்சு நெகட்டிவாக நினைக்கணுமா? அங்கேயும் தானே தலையில் அடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்டேட் ஆகும்போது நான் என்ன ஆகணும்? பிரச்சனை எங்கடான்னா, ஒரு செயலை செய்யும்போது புதுசாக எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்து நான் அப்டேட் ஆகாதது தான் காரணம். ஈடு குத்து நடக்க முடியல என்னால். புரிஞ்சுச்சிங்களா? ஈடு குத்து நினச்சி அப்டேட் ஆகிட்டேன்னா ஒரு செயலை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் அவ்வளோதான். அப்டேட் ஆகுங்க, புரிஞ்சுக்கோங்க, செயலை சிறப்பாக செய்யுங்க. நெகட்டிவ் எண்ணம் வருது, நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லது முடியுன்றதுனால தான் எனக்கு என்ன ஆகுது, விபத்து நடக்கும்னு நினச்சா தான் பிரேக்கு பிடிச்சிக்கிறீங்க. இல்லைன்னா பிரேக்கே வேண்டியது இல்லையே. நான் வண்டியை கரெக்டாக ஓட்டுவேன் அப்படின்னா என்ன பண்ண தேவையில்லை, எனக்கு தேவையில்லை தானே. முன்னாடி ஒரு பிரேக்கு, பின்னாடி ஒரு பிரேக்கு, இது வேறு இல்லாமல் உள்ள கார்லாம் பார்த்தீங்கன்னா பலூனு இப்போ வண்டிக்கு டூ வீலருக்குமே வந்துச்சு. ஆக்சிடென்ட் ஆனாக்கா பலூன் வச்சு பாதுகாக்கிற மாதிரிலாம். ஏன் இவ்வளோ தப்பு நடக்கும்போது சரி பண்ணிக்கிறதுக்கான ஐடியா, கரெக்ட் தானே? அதனால் நெகட்டிவாக நினச்சா நல்லது. ஏன் பாசிட்டிவாக செயல்பட போகிறோம். இப்போ வரேன் சத்சங்கத்துக்கு, யார் ஒன்றா எதனா பேசலாம், அசிங்க அசிங்கமாக திட்டுறதுக்கு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு வந்தேன்னா பாதுகாப்பு கருதி அப்போ நான் எப்படி பேசுவேன் சாரா? ஏன் வந்தவங்கெல்லாம் கரெக்டாக தான் இருப்பாங்க, இவ்வளோ தூரம் தேடின்னு வராங்கன்னா நம்மளை திட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டேன்னா என்ன ஆகும்? நீங்கள் வந்து நீங்கள் என்னை திட்ட கூட செய்யலாம் தானே. நீ என்ன பெரிய அப்பா டக்குரு சத்சங்கம் நடத்துகிற இஷ்டத்துக்கு பேசுகிறலாம் பேசலாம் தானேங்கய்யா, வாய்ப்பு இருக்குது தானே. அப்போ நம்ம என்ன ஆகிடுவோம்? குற்றங்களெல்லாம் நம்மளே சிந்திச்சிட்டோம்னா அந்த குற்றம் நடக்காமல் செயல்படுவோம் தானே. தவறு எங்கெல்லாம் நடக்கும்னு சிந்திச்சிட்டோம்னா தவறு இல்லாமல் செஞ்சலாம் தானே. அதனால் எதிர்மறை எண்ணம்னு எதையுமே என்ன பண்ணாதீங்க, ஓரம் கட்டாதீங்க. நல்லது, பாதுகாப்பு கருதி. பஞ்சர் ஆகிட்டு நினச்சா தான் 10 ரூபா கையில் வச்சுப்பீங்க, புரியுதுங்களா? இல்லைண்ணா அப்புறமா தாக எடுக்கிறதுனால தான் தண்ணி பாட்டில் வச்சுன்னு சுற்றிங்கிறோம், அப்படி தானே? நல்லது. எதிர்மறை எண்ணம் முதல்ல அது கெட்டதுன்னு நினச்சிக்காதீங்க. எதிர்மறை எண்ணத்தினால கூட வாழலாம். ஒரு மனிதன் எதிர்மறை எண்ணத்தை அதிகமாக்கியும் வாழலாம், நேர்மறை எண்ணத்தை எதிர்மாக்கியும் வாழலாம். ரெண்டு பேருமே எப்போ வாழலாம்னா செயல்பட்டால் தான். உட்காந்துன்னு மாம்பழம் பழுத்துரும், ஆமாம் ஓம் நம சிவாய மாம்பழம் பழுத்துரும், நகை பழுத்துருமா, எனக்கு பாசிட்டிவ் எண்ணம் வந்துருமா, அப்புறமா அணில் சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பழுகும்போதே ரொம்ப கவனமாக இருக்கணும். வேறெல்லாம் வந்து எடுத்துரும், கவர் போட்டு வைக்கிறாங்களே திராட்சை பழத்துக்கெல்லாம் அந்த மாதிரி மாங்காய்க்கு என்ன பண்ணலாம், ஒரு கவர் போட்டு மற்ற பட்சியெல்லாம் வந்து கடிக்காத மாதிரி. அந்த மாம்பழம் எனக்கு தான் வேணுன்றதுல யார் கவனமாக இருக்குண்ணா? பனில் வரும், இல்லை பூனை வந்துடும், வேறு எதனா விலங்கு வந்து பட்சித்து போட்டுரும், நம்ம தான் கவனமாக இருக்கணும்னு யார் கவனமாக இருக்கணும்னா? நல்லதா கெட்டதா? அவ்வளோதான். இனிமேப்பட்டு நெகட்டிவ் எண்ணம் நல்லது, வரவுள்ளதெல்லாம் கிடையாது. நெகட்டிவ் எண்ணம்லாம் வந்தால் சந்தோஷப்படுங்க. ஏதோ ஒரு எண்ணம் வர்றது உங்களை திருத்தத்துக்கு, அவ்வளோதான். சரியா? டெவலப் ஆகிடுங்க, நல்லா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.